நானும் டவுனுக்கு போறேன்.
ஏய் நில்லு.
ஏன் இல்ல யார் நீ என்ன பார்த்து ஏன்றது? நான் என்ன உனக்கு சொந்தமா இடிப்பேன் மூஞ்சில அப்படியே. ஏயா
பொம்பளை தனியா இருக்கிறாளே, ஆம்பளை துணை இல்லையேன்னு பாக்குறியா? ரெண்டு நான் தான்டா. இறக்கி வச்சா கோதால நிப்பேன் உங்ககிட்ட தெரியுமா? என்ன யாருன்னு கேட்க நீ யாரா?
நான் வேட்டையாட வந்தேன்.
வேட்டையா?
ஆ.
அடப்பாவி, கெட்ட வார்த்தையில பேசுற நீ. பள்ளி திருமணத்துல முருகர் இப்படிதான் வேட்டையாட வந்தேன்னு அப்புறம் அது மாதிரி நீ என்ன லவ் பண்ற வார்த்தை பேசுற. குத்துவ மூஞ்சில என்ன அப்படி பேசாதடா, பேர்பட்டவன் இல்லடா. கண்ணுக்கு பிறந்த நாட்டுல பிறந்தவனா பொசிக்கிடுவேன், தொட்டா தீ அடிக்கும்.
கண்ணை மூட்டினா போல தெரியாம இருந்துற போது. வசந்தா,
குத்தாலம் அருவில்ல குளிச்சது போல் இருக்குதா?
என்ன இது கோரம்?
நீ சொல்ற இத போய் போறான். ரோட்ல வரும்போது என்னையும் பார்த்து ஒருத்தன் லவ் பண்ணானே அவன் மனுஷனாவ. ஆமா, முக்கியமான ரகசியம் என்ன?
அதுக்கு தான் இவ்வளவு சீக்கிரம் வந்தியா?
என்ன தம்பி, நான் வெளியே வரதா இருந்தா லேசா இருக்கட்டும், எல்லாரும் என் மேல ஒரு கண்ணு பார்த்துக்கிட்டே இருப்பான். நான் எங்க போறேன் என்ன செய்யறேன்னு. அதனால தான் இந்த வேஷத்தை போட்டுக்கிட்டு வரணும். சீக்கிரம் சொல்லு.
ஏலையா, எங்க அப்பா எழுதுன உண்மையான உயில் கிடைச்சு போச்சு.
கிடைச்சிருச்சா? எங்க கிடைச்சது?
நான் போலீஸ்காரனுக்கு பயந்து முதல்ல இந்த கல்யாணத்துக்கு ஏற்பாடு செய்.
நீ அதை பத்தி கவலைப்படாத. எத்தனை மணிக்கு கல்யாணம் வந்து நான் இங்க சொல்றேன். சாப்பாடு கட்டி கொடுத்து வச்சிருக்கு, உள்ளே இருக்கு, சாப்பிட போயிட்டு வரட்டா?
அண்ணே, என்னைக்கு கல்யாணம், எப்படிப்பட்ட கல்யாணம், கொட்டு மேளம் உண்டா, எத்தனை பேர் வருவாங்க, எத்தனை பேருக்கு சாப்பாடு எடுக்கணுங்கிறத வரிசையா கரெக்டா லிஸ்ட் போட்டு கொடுத்துரு.
யாரு அவன் பைத்தியக்காரனா இருக்கிற?
ஏன்
இந்த மாதிரி கல்யாணம் எவன் பண்ணுவான் இன்னைக்கு? கல்யாண மண்டபம் வாடகை கேட்கறான்.
அதனால சைஸை மாத்திட்டேன்.
எப்படி?
2 மாலை, ஒரு தாலி, தலைவனும் கிடையாது, டேபிளும் கிடையாது, சேரும் கிடையாது, நின்னுகிட்டே கல்யாணம். பொட்டு மேல மட்டும் உண்டு. ஏன்னா அதை நம்பி ஒரு தொழிலாளி கூட்டம் பொழைக்குது. ஒரு பயலுக்கு சோறு கிடையாது. முதல்ல
என்னண்ணே நமக்கு கூடவா சோறு இல்ல?
நமக்கு இல்லாம எப்படி முடியும்? நம்ம உழைப்பு என்ன வெச்சோம். 2 மாலை வாங்கிக்கோ, அவ்வளவுதான். நம்ம 5-6 பேருக்கு வேண்டிய சோறு வாங்கிக்கோ, சரிமா? கல்யாண வீடு மாதிரி நல்லா கரெக்டா வேலை செஞ்சுக்கணும்.
உனக்கு தாவூத்து. அட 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 அட, என்ன வெக்கம், என்ன வெக்கம். இந்த படிக்க பொண்ணுல இருந்து கொலாடியில சண்டை போடுற பொண்ணுல இருந்து பார்த்திருக்கிறப்பா. கல்யாணம்னு சொன்னா போதும் அப்படியே அடங்கி உடங்கி பெண்டாயி சுருங்கி போயிதான்.
போதும். உண்மை.